Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் இப்போது பேசியே ஆகணும். கேள் தங்கமே. ஏன் இப்படி சொல்கிறேன் என்று தெரியுமா? பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை. இதனால் உன் வாழ்க்கையில் அடியும் மேல் அடி, பெருத்த அடியாக விழுந்து விட்டது. அதனால் நீ மன தைரியம் இழந்து இருக்கிறாய். செய்வதறியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் நீ தவறாக முடித்து விட முடிவெடுத்து விடக்கூடாது. என் பிள்ளையிடம் பேச ஓடோடி வந்தேன். தினமும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நீ உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இதோ இப்போதே முயற்சி செய்து கொண்டேன். முழுவதுமாக கேள். உன் பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கச் செய்யப் போகிறேன். சாதாரண தீர்வு, மிகப்பெரிய தீர்வு. அந்த தீர்வு உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒன்று தெரிஞ்சு கொள்ளட்டுமா? நான் தெரிந்து கொண்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை விட அதிக குழப்பங்கள் தான் குழப்பங்கள் தான் உனக்கு இருக்கிறது. நீ பிரச்சனைகளை நினைத்தே இது ஏன் இப்படி நடக்கிறது, இதை எப்படி சரி செய்வது என்று கேள்வி கேட்டே உன் மனதை குழப்பிக் கொள்கிறாய். அந்த பிரச்சனையே குழப்பமாக இருப்பதால் மீண்டும் மீண்டும் அது பெரிதாகி வெடித்து விட்டதே தவிர அதிலிருந்து நீ வெளியே வருவதற்கு ஒரு வழியும் பிறக்கவில்லை, கிடைக்கவில்லை. ஆனாலும் என் பிள்ளை இந்த மனதோடு, இந்த வலியோடு, இந்த காயத்தோடு, இந்த பிரச்சனையோடு, இந்த குழப்பத்தோடு பக்தியால் இந்த சாய்க்கு பூஜை செய்யும் போது உன் மனக்குழப்பத்தையும் தாண்டி, உன் பிரச்சனையும் தாண்டி கண்ணில் மட்டும் உன் ஆனந்தத்தை எனக்கு பூஜை செய்யும் போது காட்டுகிறாய். அங்கு தெரிகிறது உன் நம்பிக்கை. நமக்கு நம் சாயப்பா இருக்கிறார் என்று உன் கண்ணுக்குள் தெரிகிறது. உன் நம்பிக்கையின் அடிப்படையில், ஆதரவில். உன் குழப்பத்தை அறியாத அப்பாவா உன் சாயப்பா? பிரச்சனைகளையும் உன் கவலையையும் தீர்க்கவே நான் இருக்கிறேன். கவலையே படாதே. நீ முதலில் உன் மீது நம்பிக்கை வை. நல்லதையே நினைச்சுக்கோ. முதலில் உன்னை நீயே நினைச்சுக்கோ. இந்த பிரச்சனை நிச்சயம் சரியாகிவிடும் என்று நம்பு. நிச்சயமாக இதற்கு சரியான தீர்வு என் சாயி கொடுப்பார் என்று நம்பு.
நம்புவது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறேன், நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நான் நினைத்தது நடக்கத்தான் போகிறது. அதுவும் என் பிள்ளைக்கு நான் நினைத்தது நடக்கத்தான் போகிறது. செல்வமே, முழுமை நம்பிக்கையாக கிடைக்கும், முழு நம்பிக்கை கிடைக்கும். கவலைப்படாதே. எல்லா செயலுமே வெற்றி பெறப்போகிறது. நீ எடுத்த செயல் அனைத்தும் வெற்றி பெறப்போகிறது. கவலையே படாதே. உனக்கு நான் இருக்கிறேன் தங்கமே. நான் இருக்கும்போது பயம் என்பது உன்னிடத்தில் இருக்கவே கூடாது. ஏன் பயம் வந்து ஒட்டணும் உனக்கு? உன் பிரச்சனைகளை உன்னிடம் இருந்து நீக்கி நீ அனைத்து துன்பத்தையும் வந்த வழியே செய்ய செய்யப் போகிறேன். நீ நினைத்த அனைத்தும் அதனால் உனக்கு கிடைக்கச் செய்யப் போகிறேன். உன் வாழ்க்கையில் அனைத்தும் இனி நல்லதாக நடக்கப் போகிறது. எதையாவது தவறானதை தகாததை பார்த்துவிட்டு அச்சோ ஏதாவது தவறாக நடந்து விடுமோ என்று பயப்படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. நீ உன் மீது வைக்கும் நம்பிக்கை தான் என்னை நீ முழுமையாக நம்புவதற்கு சமம். நீ என்னை மட்டும் நம்பினால் போதாது, உன்னையும் முழுமையாக நம்பணும். நீ மனதில் வைக்கும் முழு நம்பிக்கை தான் உன்னை என்னிடத்தில் மிகவும் பக்கத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். இதை எப்போதும் மறக்கக்கூடாது. நிச்சயம் இந்த சாயி உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன்னை விட்டு உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு நான் நல்லது செய்யத்தான் போகிறேன். நல்லதே நினை. என் சாயப்பா என் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்ற முழு நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கணும். நான் சரி செய்து வைப்பேன். எல்லோரிடத்திலும் கூறு, தெம்போடு கூறு, நம்பிக்கையோடு கூறு, தெனாவட்டாக கூறு. எனக்கு என் சாயப்பா இருக்கிறார், அனைத்தையும் செய்து தருவார் என்று சொல்லு. உன்னுடைய கண்களிலும் உன்னுடைய பார்வையிலும் எப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறையான வார்த்தைகளும் என எதுவாக இருந்தாலும் தெரியட்டும். ஆனால் நீ அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். ஏதாவது ஒரு விஷயத்தை கூட அலட்சியப்படுத்தாதே. எச்சரிக்கையாகவும் இருக்கணும், மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். உன் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் தான், ஏகப்பட்ட சோதனைகள் தான், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம்தான். ஆனால் அந்த சோதனைகள் எப்போதும் நிலையாக இருக்காது. இப்படி நிலையில்லாமல் இருக்க போகும் இந்த சோதனைகளை, கஷ்டங்களை நினைத்து நினைத்து உன் உடம்பை கெடுத்து கொள்ளக்கூடாது.
இந்த சோதனைகள் எல்லாம் அந்த வழியே அப்படியே போய்விடும். ஆனால் அது உன் மனதில் ஏற்படுத்தியுள்ள மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுத்துவிட்டு சென்ற அனுபவத்தையும் மட்டும் எப்போதும் மறக்கக்கூடாது. ஏன்னா இதை தான் உனக்கு எல்லா விஷயங்களையும் பாடமாக புகட்டி உள்ளது. அப்போ நீ எதை மறக்கணும், எதை மறக்கக்கூடாது, எதை செய்யணும், செய்யக்கூடாது என்று கற்றுத்தந்த பாடம் உன் எதிர்காலத்தை வழி நடத்தப் போகும் தெளிவான அறிவு கூட இதில் தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் உனக்கு துணிச்சல் வேண்டும், தெளிவு வேண்டும். அப்பத்தான் வருங்காலத்தில் உன்னை எல்லாவற்றிலும் வெற்றி பெற வைக்கும். கவலையே படாதே. சீரும் சிறப்புமாக நல்ல வாழ்க்கை நீ வாழ்வாய். உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இது தெரியாமல் என் பிள்ளை கண்டதையும் பேசி குழப்பிக் கொண்டிருந்தது. அதனால் தான் என் பிள்ளையிடம் ஓடோடி வந்து உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று சொன்னேன். ஒரு புதிய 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 அத்தியாயத்தை நான் உனக்கு தொடங்கட்டுமா? உனக்கு நான் தரவா? அது நடக்கத்தான் போகிறது. அப்போ கஷ்டங்கள் எல்லாம் தேர்ந்து சிறப்பாக வாழ்வாய். இது நாள் வரையில் உன் சாய் மீது முழு நம்பிக்கை வைத்து மிக மிக பொறுமையோடு பிரார்த்தனை செய்து வந்ததற்கான உன் சாய்பாபாவின் அன்பு பரிசு நீ வாழப்போகின்ற இந்த அற்புதமான வாழ்க்கை தான். உன்னை எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ வரும் காலத்தில் வாழப்போகின்ற அனுபவிக்கப் போகிற வசதியான வாழ்க்கை இன்பமாகவும் உன்னதமாகவும் இருக்கப் போகிறது. எல்லோரும் உன்னை போற்றி பாராட்டும்படி இருக்க செய்யப் போகிறேன். அப்படிப்பட்ட அற்புதத்தை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். அப்போது என் பிள்ளைக்கு வாழ்க்கை புது பொலிவோடு தொடங்கப் போகிறது. சந்தோஷம் தானே தங்கமே? ஓம் சாய்ராம்.